புகழ்பெற்ற மதுரையில் சிறப்பு வாய்ந்த தல்லாகுளம் மாரியம்மன் கோயில் திருவிழா, முளைப்பாரி திருவிழா வந்து பிரசித்தமாக நடைபெற்றது. அதனோட காட்சிகள் தான் இது. பாருங்கள், பெண்கள் வந்து எவ்வளோ பக்தியோட பரவசமாக இருந்து அந்த தன்னுடைய கும்மி பாட்டுகளையும் கோலாட்டுகளையும் வந்து கழிச்சு அம்மனை கும்மி வணங்குறாங்க. இது வருஷம் வருஷம் நடக்கிற நிகழ்வு. இந்த வருடம் நம்மளுடைய நண்பர் எடுத்து அனுப்பிய காணொளி இது. இது பார்த்திங்கன்னா எவ்வளோ சிறப்பான ஒரு காணொளி. சில சமயம் பெரும்பாலும் ரொம்ப ரஷ் இருக்கும், சில நேரங்களில் கூட்டம் இருக்கும். இந்த தடவை கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் லேட் டைமாக இருக்கிறனால மக்கள் எல்லாம் வந்து மண் சார்ந்த மதுரையில் இன்றைக்கி வந்து இந்த மரபு சார்ந்த விஷயமான மாரியம்மனுக்கு வந்து முளைப்பாரி எடுக்குதல், அது வந்து கூழ் ஊற்றுதல், அது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கும் போது இதெல்லாம் செய்வாங்க. அதுக்கான ஒரு முன்னோட்டம் முதல் நிகழ்ச்சி தான் இது. மக்கள் பார்த்து இதை பக்தி பரவசத்தில் இருங்க. பக்தியும் பண்பாடும் கலாச்சாரமும் இருக்கிற இந்த மண்ணை வந்து எந்த ஒரு இதுவும் வந்து மாற்றிடக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். இன்றைக்கி வந்து இன்றைக்கும் வந்து இந்த வருஷ காலத்துலேயும் இன்றைக்கி இந்த ட்ரெண்டில் இன்றைக்கி சொன்ன மாதிரி பல பெயர் மாற்றாமல் இன்றைக்கி வந்து ட்ரெடிஷ்னலாக இவ்வளோ பேர் வந்து ஒருங்கிணைஞ்சு வணங்குதுன்றது வந்து பெரிய விஷயம். சிறக்கட்டும், அவங்க பக்தி வந்து இறைவன் நல்ல ஆலோசனை கொடுக்கட்டும். இந்த மாரியம்மன் வந்து பெரிய ஆசீர்வாதங்களை திறக்கணும்னு வேண்டிக்கிறேன். மக்கள் வந்து சந்தர்ப்பம் இருந்தால் இந்த புரட்டாசி மாத காலங்களில் நீங்கள் போனீங்கன்னா இந்த மாதிரி அடிக்கடி இந்த நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கலாம். மதுரை தல்லாகுளத்தில் வருஷம் வருஷம் நடக்குது இந்த நிகழ்வு.
இதை பல வெளிநாட்டு வாழ் மக்களும் வந்து இதை வந்து கண்டு ரசித்தாங்க. அவங்க சுற்றுலாவுக்கு வந்த டைமில் இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு அரிதான காட்சியாக இருக்கும். இங்கே வந்து இந்த பண்போட மக்கள் ஒன்றோட ஒன்று எவ்வளோ அன்பாக இருக்காங்கன்றது வந்து ரொம்ப நேரடியாக காணக்கூடிய விஷயம். இதே ஒற்றுமை எல்லா விஷயத்துக்கும் இருக்குமானால் ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். மக்கள் வந்து இந்த ஒற்றுமையோடு இந்த மாதிரி இந்த விஷயங்களோடு அவங்களுடைய ஒன்றுபட்டு தங்கள் தெய்வத்தை வணங்குறாங்க. அந்த அம்மனுக்கு செய்ய வேண்டிய சாட்ட வேண்டிய இதை வந்து இப்போ மரியாதையை அவங்க கொடுக்குறாங்க. மேலும் இந்த மாதிரி ஒரு கலாச்சார நிகழ்ச்சிகளையும் அவங்க வந்து கலந்து தங்களை மகிழ்ச்சியில் திளைத்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என தங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறாங்க. நான் அம்மனுடைய அருள் இருந்தால் எல்லோரும் வந்து எல்லா காரியங்களும் வெற்றி அடையலாம் அப்படின்றது வந்து ஒரு அருள்வாக்கு. அது வழி இந்த மக்கள் வந்து தன்னுடைய மகிழ்ச்சியான தருணத்தை இந்த நேரத்தில் வந்து அம்மனோட பேரை சொல்லி செலவழிக்கிறாங்க.